என்னை மன்னித்துவிடு. இன்றளவும் என்னுள் உறுத்திக் கொண்டிருக்கும் குற்ற உணர்வு என்று ஒன்று இருக்கிறது. யாரிடமும் சொல்லாத, யாரிடமும் கேட்டிட விரும்பாத சொந்த கதை அது. இருந்தாலும் சொல்லலாம். சமூகம் என்பதே தனிநபர் குழுவானதால் தோன்றி போவதுதானே. நானும் நீயும் தான் சமூகம். எந்த மாற்றமும் இங்கே ஒற்றை நண்பரின் நலத்திலிருந்து தொடங்க சமூக மாற்றம் தோன்றிடும். கண் காணாத ஊரிடம் நான் வாழ நேரிடும் சொன்னபோது நீ ஏற்றிடாது வாதாடினாய். முகிலில்லாத இந்த வானில் இப்போது எப்படி கருமுகில் கூடும்? கூடி மழை பொழிந்தது. இத்தனை மனிதர்கள் வாழும் இடத்தில் எப்படி குண்டு வீசி போர் நடக்கும் என்றாய். குண்டு வீசியல்ல, அது பொழிந்து நடந்து எறியது போரொன்று இந்த ஈழ மண்ணில் அன்று. சொந்தங்கள் சிதறிட சந்தங்கள் போலது தொடர்ந்து நடந்திட நீ வருந்தியதும் கண்டேன். போரிடையில் நீ களத்திடை நின்றதும் பெருங்கருவி இயக்கி எதிரியை சிதறடித்ததும் கூட. தங்க சங்கிலி நீ அணிந்த கழுத்தில் அன்று நஞ்சு மாலை இருந்தது. உன் உறுதி சொல்லில் நின்றது. நீண்ட உன் கூந்தலை அன்று நான் காணவில்லை. அறுத்தெறிந்து நீ உன் விருப்பம் விட்டறிந்தாய். கூடவே நீ என்று அதனால் என்னையும் அறுத்தெறிந்த அந்த நொடி மறந்துதான் போனாயோ. உந்தன் படையணி போராளி வந்தாள் என்னோடு. படை மாறி களம் மாறி போராடி பகை முடிக்க உன் காதலன் நான் என்று அவள் கண்டு கொண்டாள். நடந்தது சொல்லி நின்றாள். உங்களை நினைத்து பல நாள் ஏங்கி அழுதாள். ஒரு நாளும் அவள் உறுதி தளர்ந்ததில்லை. உங்களுக்கு தன் கூந்தலில் இருந்த பிடிப்பு சொல்லிக் கொண்டாள். ஆனாலும் அறுத்து விட்டாள். களத்திடை வேகத்திற்கு தடையிடக் கூடலாம் கூந்தல். பகை வந்து முட்டிக்கொள்ள தோல்வி வந்து தழுவலாம். முன்னறிந்து சொன்ன அறிவுறுத்தல் ஏற்று மனமுத்து நடந்தாள் மனதுக்குள் அழுதபடி. ஒவ்வொரு நாளும் என் நினைவோடு நீ நடந்து கொண்டதெல்லாம் சொல்லி வைத்தாள். களத்திடை நான் பல முறை கண்டேன் உன்னை என்பது கூட தெரிந்திருக்கவில்லை உனக்கு. என் செய்து கொள்ள என் பணி அப்படி. இலக்கு ஒன்றே அன்று சிந்தை கொண்டதால் நீயும் அப்படித்தான் நடந்து கொண்டாயாம். மகிழ்ந்து கொண்டேன் அந்த செய்தி கேட்டபோது. போரில் ஒரு இலக்கு, அதை நாடி தாக்கி வெல்லல் மட்டுமே சிந்தை. அதனால் ஒரு நொடி உந்தன் நினைவை ஆழ்மனதில் ஆழ்த்தி துயிரிட தூண்டி நான் வருந்திக் கொண்டேன். கண்ட போதெல்லாம் உன்னோடு பேசியிருக்கலாம். நின்ற ஒரு நொடி அன்பை பகிர்ந்திருக்கலாம். என்னை மன்னித்து விடு. நான் உன்னை வருந்திட நடந்தேனோ என்பதால் என் மனம் அழுகிறது. நடந்திட முடியாத கால்கள் துடித்திடா நிலை ஒரு வாழ்வில் என்னோடு நீ இருப்பதால் என்னுள் உறைந்து என்னை உறைய வைத்து வாழ வைக்கும் காதல் பெருந்தெய்வம் நீயானதால். அன்று உன்னை நான் கண்டு விலகி போக நீ கண்டு கொள்ளாத போதும் எனக்காக ஏக்கம் கொண்டாய். உன்னை போலவே எனக்குள்ளும் ஏக்கம் மிதமிஞ்சி இருந்தது.
காலத்தின் கடமை அது. ஆனாலும் நீ அன்று ஒரு முறை கூட என்னை கண்டதில்லையே. கண்டிருந்தால் பேசியிருப்பாய். மனதை அழுத்திய பிரிவு துயரை நீ கொஞ்சமேனும் குறைத்து ஆறுதல் கொண்டிருப்பாய். பலமுறை நான் முடித்த போரில் மடிந்து போகாத போராளியானதால் மன்னிக்க கேட்கிறேன். அன்று தயங்கிய நீ என்றும் தயங்கிக் கொள்கிறாய். நன்றி சொல்லி முடியாத உந்தன் தியாகத்திற்கு மீண்டும் ஒரு முறை என்னை மன்னித்துவிடு. கேட்டுக்கொள்கிறேன் மனமுருகி நான் உன்னிடம். நான் வாழும் மண் அந்நியர் ஆக்கிரமிப்பில் என்னுள் வந்த காதல் மௌனமாகி போகிறது. இது நியாயம்தானே? உனக்குள்ள உணர்வு இது போலாகி போகும் எனக்கும் புரிகிறது. இருந்தும் தொடர்கிறது எனக்குள்ளுணர்வு. குற்றம் செய்துவிட்டேனோ உன்னில் தீராத காதலோடு. வந்தவள் தோள் தட்டி என்னை எழுப்பிய போது என்னுள் வாழ்ந்த வாழ்வு முடிந்து விழித்துக் கொண்டேன். மன்னித்துவிட கேட்டேன். கண்முன்னே நின்று அன்பை பொழிந்து அவள் அரவணைத்தாள். மெய் சிலிர்த்து போனேன். விழி கசிந்து நீர்வடிய உதடுகளால் புன்னகைத்தேன். அதை அவள் புன்னகை என்றாள். அன்புடன் நதுநசி.